நம்ம ஏற்கனவே சொன்ன செய்தி குறித்து கூடுதல் கேள்வி சில பேர் கேட்டிருக்காங்க. அதையும் பார்த்து நம்ம என்ன செய்வோம், புது கேள்விகளுக்கு போகலாம் டைம் இருந்தால். ஏற்கனவே என்ன செஞ்சோம்னு கேட்டால், ஒரு ஹதீஸை வாட்ஸ்அப்பில் அனுப்பி அந்த ஒரு கேள்வியாக நம்மள்கிட்ட கேட்டிருந்தாங்க. என்ன ஹதீஸ் அனுப்புனாங்கன்னா, திருமதியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸை என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், நமக்கு அனுப்பி அதாவது அந்த குர்பானி கொடுக்குற விஷயமா, இது குர்பானி இல்லை, இரவு தொழுகை, தொழுகையில் கிராத் ஓதுறது சம்பந்தமாக அதை பற்றி ஒரு ஹதீஸ் இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த ஹதீஸை வச்சு அந்த ஹதீஸுடைய தமிழாக்கத்தில் வந்து வித்திரு தொழுகையெல்லாம் போட்டிருந்துச்சு. அந்த ஹதீஸில் வந்து அதாவது மூலத்தில் வந்து என்ன இருந்துச்சுன்னு கேட்டால், இரவு தொழுகையில் இரவில் ரசூல்லா எப்படி ஓதுவார்கள்னு கேள்வி. அதை எப்படி வேணாலும் ஓதிக்கிடுவாங்க, சத்தம் போட்டு ஓதுவாங்க, சத்தம் இல்லாமல் ஓதுவாங்கன்னு ஹதீஸ் இருக்குது. இந்த ஹதீஸை போட்டுவிட்டு அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், மொழிபெயர்ப்பில் வந்து ரசூல்லா வித்திரு எப்படி தொழுதாங்கன்னு போட்டு நமக்கு அனுப்பி கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ தான் நம்ம சொன்னோம், இந்த ஹதீஸில் வித்திரை பற்றியே இல்லை, வித்திரு தொழுகையை பற்றி எந்த வாசகமுமே இல்லை. அப்போ என்ன இருக்குன்னு கேட்டால், இரவில் ஓதுவதை பற்றி மட்டும்தான் இருக்கிறது. இரவில் கிராத்து ஓதுறதுக்கு அது வருதே தவிர, தொழுகையில் சத்தம் போட்டு தனியாக ஒருத்தர் தொழுகிறார்ல, அதில் சத்தம் போட்டு ஓதுறதை பற்றி அது பேசலை, அப்படி வாசகமே அதில் இல்லைன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க போட்ட ஹதீஸில் அப்படி இல்லை தான். இப்போ ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த வாசகத்தோட இன்னொரு ஹதீஸு திருமதியில் இருக்கிறது. திருமதியில் இந்த விஷயம் வந்து ரெண்டு இடத்துல வருது. ஆனால் அவங்க நமக்கு அனுப்புனதில் வந்து அந்த ஒன்றை தான் அனுப்பியிருந்தாங்க. எதை அனுப்பியிருந்தாங்க? அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி கைஃப கானத்து கிராத்துஹு, ரசூல்லா வந்து இரவுல எப்படி ஓதுவார்கள், சத்தமாகவா சத்தம் இல்லாமலா, எல்லா மாதிரியும் ஓதுவாங்க இப்படின்னு ஆயிஷா நாயகி சொன்ன விஷயம் இருக்குதுல. அந்த துணுக்கு ஒரு ஹதீஸு. இன்னொரு ஹதீஸ் என்ன இருக்குன்னு கேட்டால், வித்திரு தொழுகையில் ரசூல்லா எப்படி தொழுவாங்கன்ற அந்த கேள்வியும் இந்த கேள்வியும் சேர்ந்த மாதிரி ஒரு ஹதீஸ் இருக்கிறது. நம்மளுக்கு அனுப்புனவர் நினைஞ்சிட்டாருன்னு கேட்டால், அனுப்புனவரோ அவருக்கு எடுத்து கொடுத்தவங்களோ அரபி மூலத்தில் வந்து அந்த ஹதீஸை போட்டு மொழிபெயர்ப்பில் இந்த ஹதீஸை போட்டு வாசிச்சு காட்டணும், இதில் இருக்குதா வித்திரு தொழுகைன்னு இருக்குதா. அப்போ ஃபோனில் கூட அவர்கிட்ட வாங்கி யாருக்கு வந்துச்சோ அவர்கிட்ட ஃபோனை வாங்கி என்ன செஞ்சோம், அந்த ஹதீஸை படித்து காட்டி சொன்னோம். இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு கேட்டால், அந்த மாதிரி ஒரு ஹதீஸ் இருந்தாலும் இன்னொரு ஹதீஸ் என்ன இருக்குன்னு கேட்டால் இப்படி இருக்கிறது. எப்படி? அதே அறிவிப்பாளர் வருஷம் தான். சால்து ஆயிஷத்தை அன் வித்திரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைஃப கான யூத்திரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வித்திரு தொழுகை தொழுவார்கள், மின் அவ்வளில் லைலி அம்மின் ஆஹிரிஹி, இரவின் துவக்கத்தில் தொழுவார்களா இரவின் கடைசியில் தொழுவார்களா? வித்திரு தொழுகையை இரவின் துவக்கத்தில் தொழுவார்களா கடைசியில் தொழுவார்களான்னு ஒரு கேள்வி. இப்போ காலத்தை அவங்க சொல்கிறாங்க, குள்ளுதாளிக்க கதுக்கான எசனவும் எல்லா மாதிரியும் செய்வாங்க. ருப்புமா அவுத்தரமின் அவ்வளில் லைலி, இரவின் ஆரம்பத்திலும் வித்திரு தொழுவார்கள், ஒரு உப்புமா அவுத்தரமின் ஆகிரிகி, இரவின் இறுதியிலும் தொழுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொன்னோன்னு அடுத்து கேட்கிறார். பொக்குல்த்து கைஃபகானத்து கிராத்துஹு, ரசூலுல்லாவுடைய ஓதுதல் எப்படி இருந்தது என்று கேட்டேன். அதாவது சத்தமிட்டு ஓதுவார்களா, சத்தம் இல்லாமல் ஓதுவார்களா? குள்ளு நாளைக்கு எப்போ இந்த ஹதீஸ் வருது. அப்போ இதில் வந்து வித்திரு இல்லை, நீங்கள் வித்திரு இருக்குதேன்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கிறார். வித்திரு இல்லைன்னு நான் சொன்னேன்ல, அந்த ஹதீஸ் திருமதியில் இருக்கிறது. யார் அந்த பதிவை போட்டு பரப்பினார்களோ, கேள்வி கேட்டார்களோ, அந்த பதிவில் இந்த ஹதீஸை அவங்க மூலத்தை அரபியை போடலை. அவங்க போட்ட அரபி வேற, தமிழாக்கத்தை இதன் இந்த தமிழாக்கத்தை போட்டிருக்கிறாங்க. அதுக்கு தான் அந்த மூலத்தில் இருக்குதான் நம்ம கேட்டோம். வேறொரு ஹதீஸில் இருக்கான்னு கேட்டால் வித்திருங்கிறது சேர்த்து வருது. வந்தாலும் இது ஆதாரம் ஆகாது, சரியான ஹதீஸ் தான். ரெண்டு கேள்வி கேட்குறாரு. வித்திரு தொழுகையில் நாங்கள் வரவே இல்லை, இதில் என்ன வருதுன்னு கேட்டால் ரசூலுல்லாஹ் எப்படி வித்திரு தொழுவாங்க, எப்படி தொழுவாங்க என்பது எதை கேட்குறார்? டயத்தை தான் கேட்குறாரு. அவ்வளுள்ளை ஆரம்பத்தில் தொழுவாங்களா, கடைசியில் தொழுவாங்களா? ஆரம்பத்திலையும் தொழுவாங்க, கடைசிலையும் தொழுவாங்க. அது பதில் முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன கேட்குறாருண்டா, ரசூலுல்லாவுடைய கிராத்து எப்படி இருந்தது தொழுகையில் வித்திரில என்று அந்த வாசகம் இல்லை. கைஃப காணத்து கிராத்துஹு, அவங்களுடைய ஓதுதல் எப்படி இருந்தது? அடுத்த கேள்வி. சத்தமாக ஓதுவார்களா, சத்தம் இல்லாமல் ஓதுவார்களா? குள்ளுதாளிக்கு எஃபோலு, எல்லாமே ஓதுவாங்க. சில நேரத்தில் சத்தமாக ஓதுவாங்க, சில நேரத்தில் சத்தம் இல்லாமல் ஓதுவாங்க, இப்படிங்கிறது வருது. அப்போ இதை இதைத்தான் நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டால், இந்த ஹதீஸை நீங்கள் வச்சாலும் அந்த வித்துருங்கிறது இடம் பெறாமல் ஒரு ஹதீஸ் இருந்துச்சுல, அது இல்லாமல் வித்துருங்கிற வார்த்தை இடம் பெற்று இந்த ஹதீஸ் வந்திருக்கு, அவ்வளோதான் வருமே தவிர இதுலையும் தொழுகையில் சத்தம் போட்டு ஓதணும்னு இல்லை. ஏற்கனவே சொன்ன அந்த பதிலே இதுக்கும் பொருந்தும். தொழுகையை பற்றி ரெண்டு கேள்வி ரச ஆயிஷாட்ட ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. ஒன்று, ரசூலுல்லாவுடைய வித்திரு தொழுகை எப்படி இருக்கும், ஆரம்ப நேரமா கடைசி நேரமா? அப்புறம் அவங்க என்ன செய்கிறாங்க, ரெண்டு மாதிரி செய்வாங்க. ரசூல்லா என்ன மாதிரி ஓதுவாங்க, வித்திருல ஓதுவாங்கன்னு கேட்கல, என்ன மாதிரி ஓதுவாங்க, சத்தமாவா சத்தம் இல்லாமலா, ரெண்டு மாதிரி ஓதுவாங்க. அப்போ இவங்க கருத்து பிரகாரம் தொழுகைன்னு சேர்த்தார்களே ஆனால் அப்போ வித்திரில் மட்டும் தான் நீங்கள் சத்தம் போடணும். அப்படி பார்த்தீங்கன்னா இது வித்திரை பற்றி கேள்வின்னு வச்சிங்கன்னா வித்திரில் மட்டும்தான் சத்தம் போட்டு ஓதணுமே தவிர மற்ற இரவு என்ன வித்திரில் ஓதுவதை பற்றி தானே கேட்டிருக்குன்னு வருது. அப்படி இல்லை, உங்கள் விளக்கம் அப்படி இருக்கும் என்று சொன்னால் அப்போ வித்திரில் ஓதுறதை பற்றி தான் குறிக்குன்னு நான் வித்திரை குறிக்கவே இல்லை, பொதுவாக தான் இருக்கிறது. பொதுவாக ரசூல்லா வந்து எப்படி ஓதுவாங்கன்னு கேள்வி. இரவுல எப்படி ஓதுவாங்க, இரவுல எது கேட்குறாங்க, இரவுல தூங்குவாங்க, அதெல்லாம் கேட்கும் பொழுது என்ன செய்கிறாங்க, குள்ள இன்னும் சொல்ல போனால் இரவுன்னு கூட அதில் வரல, அப்படியும் கூட எடுக்க முடியாது. கைஃபக்கானது கிராத்துஹு, இந்த வித்தரோட சேர்ந்து வர்ற அந்த ஹதீஸ் இருக்குதே, அந்த இந்த கேள்வியை கேட்டவர் கோவையிலேருந்து இம்ரான்கிறவர் கேட்டிருக்கிறார். அதில் என்ன வருதுன்னு கேட்டால் கைஃபக்கானது கிராத்துஹு, ரசூல்லாவுடைய கிராத்து எப்படி இருந்தது, ஓதுதல், இரவில் ஓதுதல் அப்படி இல்லை, தொழுகையில் ஓதுதல் அப்படி இல்லை, ரசூல்லாவுடைய ஓதுதல் எப்படி இருந்தது? சத்தம் போட்டு ஓதுவாங்க, சத்தம் இல்லாமல் குரான் ஓதுறது தானே, சத்தமாக சில நேரத்தில் ஓதுவாங்க, சில நேரத்தில் வாய்க்குள்ளே ஒதுக்கிடுவாங்க, ரெண்டு மாதிரியும் செய்வாங்கன்ட்டு வருது. இந்த ஹதீஸ் அந்த அது பாதி அது ஒரு அறிவிப்பில் வந்து ஒரு விஷயம் மட்டும் இருக்கிறது, இதில் ரெண்டு விஷயம் இருக்கிறது. ரெண்டுலையுமே என்ன இல்லைன்னு கேட்டால் தொழுகையில் ஓதுவதை பற்றி கொஸ்டின் என்ன செய்யலை, வரவே இல்லை என்பதை என்ன செய்யணும், நம்ம கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அந்த முடிவில் என்ன செய்யலை, மாற்றமே கிடையாது.